வணக்கம், நான் உங்கள் டாக்டர் ஜெயந்தி சசிகுமார். NALAMUDAN HOMEOPATHY சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். இன்று அப்யூஸ், அதாவது ட்ரக் அப்யூஸ் இருக்கு இல்லைங்களா? ஸோ அது எதாக வேணால் இருக்கலாம். ஈவன் Alcohol ஆகட்டும், Cannabis அதாவது புகையிலை அது ஆகட்டும், அதே மாதிரி கஞ்சான்னு சொல்லுவாங்க இல்லையா, அது அது அதுக்கப்புறமா வந்து நிக்கோட்டின், அதாவது நம்ம புகையிலேயே வந்து கஞ்சா, அதுக்கப்புறமா Cannabis, கஞ்சானா Cannabis, அதே மாதிரி அதுலேயே நிக்கோட்டின்ற பாய்சனும் இருக்குது, உங்களுக்கு தெரியும். ஃபஸ்ட் வந்து என்ன சொன்னேன்னா Alcohol, ரெண்டாவது வந்து Cannabis, அதுக்கப்புறமா இதுக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய இதை விட கொஞ்சம் அதிகமாக உடல் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியது கொக்கைன், அதுக்கப்புறம் இன்னும் இது இது ரிலேட்டடாக நிறைய வரும் இது கீழவே. ஸோ இந்த மாதிரி நிறையா பொருட்களை வந்து உபயோகப்படுத்தி அதுக்குரிய பின்விளைவுகளால் நிறைய பேஷண்ட்ஸ் கஷ்டப்படுவாங்க. அதுக்காக மட்டும் இந்த பதிவு. இப்போது நம்ம வந்து இப்போ ட்ரக் அப்யூஸ் அப்படின்றதே வந்து உங்களுக்கு என்னென்னா வந்து அந்த இடத்துல வந்து எனர்ஜெட்டிக், யூஸ்வலி இருக்கிற எனர்ஜியை விட அதிக லெவலுக்கு கொண்டு போகும் இன் ஆல் சிஸ்டம்ஸ். ஸோ வந்து உங்களுக்கு வந்து அது எனர்ஜின்றது மென்டலி வந்து ஒரு ஒரு பறக்கிற மாதிரி, ஒரு என்ன சொல்கிறது, எல்லா விஷயத்துலேயும் ஒரு ஹைப் ஹைப்பராக இருக்கும் நம்மளுடைய activity. The mood swings, anger, it's related to sexual thoughts, அதுக்கப்புறம் வந்துட்டு டாக்கிங், அதாவது ரிப்பீட்டட்லி பேசுனதை பேசுறது, அதுக்கப்புறமா வந்து இதனால் வந்து உள் உறுப்புகள்னால் அந்த அதிக பீட்ஸ், படபடப்பு, ஸோ டாக்கிகார்டியான்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம ஏதோ ஒரு ட்ரக் இன்டியூஸ் பண்ணுறோம் பண்ணுறாங்க அப்படின்னா அப்போ அதோடைய விளைவு வந்து என்ன ஆகும்னா வந்து ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தும். Because of இந்த டக்கிகார்டியானால மூச்சு படபட படபடன்ற ஆகிறது. ஸோ it's like நம்ம ஒரு ரைட் போனால், நமக்கு ஒரு ஹைட்டான ரைடில் போனால் நமக்கு எப்படி இருக்கும், ஸோ அந்த ஃபீல் வந்து அதுதான் வந்து ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்கிறது. ஸோ அது வந்து நம்ம எப்படி அதை போக்கிக்கணுன்றதை மட்டும்தான் இந்த பதிவில் பார்க்கணும். இது இருக்கு, என்னால் வெளிவர முடியலை, அந்த மாதிரி இருக்குது. ஸோ இதனால் பாதிக்கப்பட்டுட்டேன் தெரியாமல் அப்படின்றவங்களும் ஆகட்டும், நம்ம இந்த மருந்துகளை, homeopathy மருந்துகளை உபயோகப்படுத்தும் பொழுது கண்டிப்பாக வெளியே வரலாம். ஏன்னா homeopathy யில் அதுக்குன்னே மருந்துகள் கண்டுபிடிச்சு வச்சுருக்காங்க. இப்போ வந்து நம்ம உதாரணத்துக்கு இப்போ Alcohol நம்ம ஃபஸ்ட்டு எடுத்துக்கிட்டோம்னா கூட ஆல்கஹால்லே நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. Alcohol addiction, Alcohol depend, அந்த மாதிரி Alcohol over use பண்ணதுனால இருக்கக்கூடிய உறுப்பு பாதிப்பு, இந்த மூணு நான் சொல்கிறேன், இப்போ உங்களுக்கு புரிஞ்சிடும். Alcohol அடிக்ஷன்றது வந்து ஒரு நம்ம ஒரு விஷயத்துக்கு வந்து அடிக்ட் ஆகிறது, இது அடிக்ஷன்.
Alcohol டிபெண்ட்ன்றது வந்து உங்களுக்கு ஒரு டிபெண்டிங்காக நம்ம ஒருத்தவங்க இல்லைன்னா இல்லை அப்படிங்கிற மாதிரி கண்டிஷனுக்கு வந்துடும். அது ஒரு கண்டிஷன். ஸோ அடிக்ஷனும் டிபெண்டனும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான், ஆனால் வேற வேற. Alcohol யூசேஜ் பண்ணுறதுனால ஏற்படக்கூடிய உறுப்பு பாதிப்பு, Alcohol லிவர் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி. இப்போ இந்த மூணு கண்டிஷன்லையுமே homeopathy க்கு மருந்து இருக்குது. மேக்ஸிமம் பேஷண்ட் வந்து எதுக்காக இந்த விஷயத்தை, இந்த drugs இதெல்லாம் விடுறதுக்கு பயப்படுறாங்கன்னா, விட்டால் எனக்கு எதனா ப்ராப்ளம் வரும் அப்படின்றது. இதற்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் என்னென்னா, நம்ம உணவு வகைகளில் எல்லாத்தையுமே சாப்பிட்டுட்டு இருப்போம். சாப்பிட்டுட்டே இருக்கும் பொழுது புதுசாக ஏதோ ஒரு பொருள் நம்மளுக்கு இன்ட்ரடியூஸ் ஆனாலும், எல்லாருக்கும் கிடையாது, சிலருக்கு அது ஏதாவது பாதிப்பை ஏற்படுத்தும். இல்லை ரெகுலராக டெய்லி நான் இதை பண்ணிட்டு வந்தேன், திடீர்னு பண்ணலை அப்படின்னு நம்ம விடும்பொழுதும் நமக்கு ஒரு ஏதாவது ஒரு சிம்டம் வரும் இல்லையா? அந்த மாதிரி தான் ஓவர் அப்யூஸாக நம்ம ஒரு ட்ரக்கை யூஸ் பண்ணிட்டு இருக்கும் பொழுது நமக்கு சிம்டம் அடிக்கடி வித்ட்ராவல்னு வரும். அதை ஸ்டாப் பண்ணால் ஒரு கை நடுக்கும், ஒரு எது ஒரு இன்னும் புரியாத ஒரு கோபம், அடிச்சிடணும் போல இருக்கு, உடைச்சிடணும் போல இருக்கு டாக்டர், முடியல, கண்ணே தெரியல, அவ்வளோ சொல்லுவாங்க. ஸோ எக்ஸாம்பிளுக்கு நம்ம ஆல்கஹாலிக் பேஷண்ட்டே எடுத்துக்கலாம். அந்த மாதிரி இருக்கிறது எல்லாமே அதுக்கும் மருந்து கொடுக்கும்போது கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் அதுலேருந்து வெளியில வர முடியும். ஓகே, Alcohol மறக்கிறதுக்கு மருந்து கொடுத்தாங்க, அதே மாதிரி மருந்து எடுக்கும் பொழுது அந்த சிம்டமேட்டிக்கலும் நான் ஃபீல் பண்ணலன்னு நீங்கள் சொல்லுவீங்க. ஸோ இது வந்து homeopathy யில் எப்படின்னா, அந்தந்த மருந்துகள், இப்போ Alcohol ஆகட்டும், Cannabis ஆகட்டும், நிக்கோட்டின் ஆகட்டும், அதே மாதிரி இன்னும் கொக்கைன், அந்த மாதிரியான பொருட்களை வந்து மறக்கிறதுக்கான மருந்து இருக்குது. ஸோ அது மேலே அதன் மேலே வெறுப்பு வரும். ஸோ பேஷண்ட்டுக்கு ஆட்டோமேட்டிக்லி மருந்து கொடுக்கும்போது ஒரு ஒரு என்ன சொல்றது, வேற விஷயத்து மேலே ஒரு டிசையர் வரும். இது இல்லாமல் மற்ற பொருட்கள் மேலே அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ஒரு ஆசை வரும். வேற என்ன நல்ல விதமான பொருட்கள் அந்த மாதிரி. அதே மாதிரி உங்களுக்கு வந்துட்டு ஒரு வாமிட்டிங் சென்சேஷன் இதை பார்த்தா, ஸோ இப்போ மருந்து என்ன பண்ணிட்டு அந்த வெறுப்பை ஏற்படுத்துன்றதுக்காக நான் சொல்கிறேன். ஸோ அப்போ அதனால அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மறக்க முடியும். மருந்தும் அண்ட் கவுன்சிலிங் இதில் ரொம்ப முக்கியம். நம்ம எவ்வளோ பேஷண்ட்ஸ்க்கு வந்து நம்ம தரப்புலேருந்து ஒரு ஒரு டாக்டராக என்னுடைய சைட்லேருந்து நான் எவ்வளோ வந்து கவுன்சிலிங்ஸ் கொடுக்குறேன். கேட்டகரிஸ் ஆஃப் நான் சொன்ன இல்லையா, ஆல்கஹால்லே மூணு, addiction, depend and over use of alcohol. So இதை பொறுத்து அவங்களுக்கு நான் வந்து கவுன்சிலிங் கொடுக்கணும். இப்போ வந்து Alcohol over use பண்ணி லங் லிவர் கம்ப்ளீட்லி டேமேஜ் ஆனவங்களுக்கு நான் ரொம்ப கவுன்சிலிங் போக வேண்டாம், மருந்து தான் தேவை அவங்களுக்கு. அடிக்ஷன்லேயும் டிபெண்ட்லேயும் இருக்கவங்க பாட்டிலை பார்த்தாலே எம்டி பாட்டில் என் பக்கத்தில் இருந்தாலே போதும் சாட்டிஸ்ஃபைடுன்னு சொல்கிறவங்க கூட உண்டு. அப்படி இருக்கவங்களுக்கு கவுன்சிலிங் தேவை. ஸோ நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நம்ம பேஷண்ட்டை அவங்களுடைய ப்ராப்ளம்க்கு தகுந்த மாதிரி அப்ரோச் பண்ணணும். அப்போது வந்து இன்னைக்கு காலகட்டத்தில் நம்ம வந்து ஒரு உடல்நிலை சரியில்லை அதுக்கு மருந்து அந்த மாதிரி சாப்பிட்றோமே தவிர அதுக்கு மேற்பட்டு இப்படியான ஒரு சூழ்நிலையும் போயிட்டு இருக்கு. தேவையில்லாம இந்த மாதிரி அப்யூஸான ட்ரக்ஸை வந்து எடுத்துட்டு இருக்கிறது. ஸோ அதுவும் வந்து தவறான நிலைக்கு கொண்டு போகுது நம்மளுடைய சமூகத்தை. அதனால அதுல இருந்து வெளியே வர எவ்வளோ பேர் நினைச்சிட்டு இருக்கலாம், அதுக்கு வழி இல்லாம என்ன பண்றதுன்னு யோசிச்சுட்டு இருக்கலாம். ஸோ கண்டிப்பா நம்ம பதிவை பார்த்தீங்கன்னா நீங்க இந்த மருத்துவமனையை அணுகலாம். இதுல உங்களுக்கு அதுக்கான எல்லா சப்போர்ட்டுமே கொடுத்து கவுன்சிலிங்ஸோட மெடிக்கேஷன்ஸும் கொடுத்து உங்களை எந்த விதமான பாதிப்பும் இல்லாம அதுல இருந்து நம்ம விடுவிக்கலாம். நன்றி.